வீடுகளின் முழு விவரமறிய கியூ.ஆர் குறியீடு அறிமுகம், வீட்டு வசதி வாரியம் நடவடிக்கை. செய்தியை விரிவாக காண்போம். வீட்டு வசதி வாரியத்தின் புதிய திட்டங்களில் வீடுகள் குறித்த முழுமையான தகவல்களை பொதுமக்கள் எளிதாக பெறுவதற்காக கியூ.ஆர் குறியீடு வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வீட்டு வசதி வாரியம் சார்பில் குடியிருப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இத்திட்டங்களில் வீடு மனை வாங்க மக்கள் மத்தியில் ஆர்வம் அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் இத்திட்டங்களில் வீடுகள் விற்பனை குறித்த அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியாகின்றன. இதில் வீடுகள் குறித்த அடிப்படை விவரங்கள் மட்டுமே வெளியாகின்றன. இதன்படி பொதுமக்கள் வாரியத்தின் சம்பந்தப்பட்ட கோட்ட அலுவலகங்களை அணுகி கூடுதல் விவரங்களை பெற முயற்சிக்கின்றனர். ஆனால் கோட்ட அலுவலகங்களில் உள்ள அதிகாரிகள் பொதுமக்களுக்கு வீடுகள் குறித்த விவரங்களை முறையாக அளிப்பதில்லை. இந்நிலையில் விற்பனைக்காக அறிவிக்கப்படும் வீடுகளின் விவரங்களை பொதுமக்கள் எளிதாக அறிய புதிய வசதியை வீட்டு வசதி வாரியம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து வீட்டு வசதி வாரிய உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: தனியார் கட்டுமான நிறுவனங்களின் குடியிருப்பு திட்டங்கள் குறித்த அறிவிப்புகள் பல்வேறு வகைகளில் மக்களிடம் எளிதாக செல்கின்றன. ஆனால் வீட்டு வசதி வாரிய திட்ட விவரங்கள் எளிதாக மக்களிடம் செல்வதில் சில பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இதற்கு தீர்வாக தனியார் நிறுவனங்கள் போன்று வீட்டு வசதி வாரிய திட்டங்களில் வெளியீடுகளில் கியூ.ஆர் குறியீட்டை சேர்க்க முடிவு செய்திருக்கிறோம். இந்த குறியீட்டை மொபைல் போனில் ஸ்கேன் செய்தால் அந்த குடியிருப்பு திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்கள் உடனே கிடைத்துவிடும். இதில் அந்த குறிப்பிட்ட திட்டத்தில் மொத்த வீடுகளின் எண்ணிக்கை மட்டுமல்லாது ஒவ்வொரு வீட்டின் பரப்பளவு, திட்ட அனுமதி பெற்றது, realestate சட்டப்படி பதிவு செய்யப்பட்டது உள்ளிட்ட தகவல்களை மக்கள் எளிதாக பெறலாம். இத்துடன் குடியிருப்பு திட்டங்கள் தொடர்பான சந்தேகங்களை விரைவாக பொதுமக்கள் அறிந்து ஆன்லைன் முறையிலே முன்பதிவு செய்யும் வசதியும் அறிமுகமாகியுள்ளது. இதனால் அலுவலர்களை நம்பி இல்லாமல் பொதுமக்கள் எளிதாக வீடு வாங்கலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.